ஹே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பிளான்ட்டை க்ரோ பேக்கில் நட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, banana sapota பிளான்ட்டை தான் நம்ம இந்த க்ரோ பேக்கில் நடுறதுக்காக Pot mix கலவை ரெடி பண்ணி இந்த க்ரோ பேக்கில் ஃபில் பண்ணி வச்சுருக்கோம். இந்த க்ரோ பேக்கில் இந்த பிளான்ட்டை நடுறதுக்கு முன்னால் இந்த Pot mix கலவை நான் எப்படி ரெடி பண்ணேன், ஃபில் பண்ணி வச்சுருக்கிறத பற்றி லைட்டாக தெரிஞ்சுக்கலாம். இது தாங்க நல்லா குச்சி காஞ்சி போன இலைகள், இது எல்லாத்தையும் நல்லா மக்க வச்சு எழுபது பர்சன்டேஜ் அளவு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை தான் இப்போ நான் எழுபது பர்சன்டேஜ் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணி காய போட்டு திரும்பி வாஷ் பண்ணி நல்லா புழிஞ்சி எடுத்து வச்சு கோகோபீட் தாங்க முப்பது பர்சன்டேஜ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இதுதான். ஒரு சில பழச்செடிகள் வந்து பார்த்திங்கன்னா வேரழுகல் நோயால் சீக்கிரமாக சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நல்லா ட்ரீட் பண்ண வேப்பங்கொட்டையை நான் அப்படியே வந்துட்டு போடுறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா ட்ரீட் பண்ண வேப்பங்கொட்டை, நல்லா பவுட்ராக இல்லாமல் லிக்யூடாக இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட் பண்ண வேப்பங்கொட்டை. இதோட வீடியோ தனியாக நான் போடுறேன், எப்படி ரெடி பண்ணுறது, என்னென்ன இன்க்ரீடியன்ட் நான் ஆட் பண்ணி இந்த வேப்பங்கொட்டையை நான் வந்துட்டு பதப்படுத்தி அதுக்கு என்னென்ன வேரழுகல் நோய் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பவுடரெல்லாம் ஆட் பண்ணேன், என்னென்ன லிக்யூட்லாம் ஆட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி வீடியோ போடுறேன். இப்போ நம்ம இந்த மூணுத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். பாருங்கள், இதோட கலவைகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு. நல்லா மக்க வச்ச கட்டைகள் இலைகள் எல்லாத்தையும் மக்க வச்சுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோகோ பீட்டு, அதுக்கப்புறமேட்டு நல்லா காய வச்சு ட்ரீட் பண்ண வேப்பங்கொட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த க்ரோ பேக்கில் தான் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இந்த banana sapota பிளான்ட்டை தான் இந்த க்ரோ பேக்கில் நான் நட போகிறேன். பாருங்கள், அப்படியே பிளான்ட்டை தூக்கணுன்னே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கேக் மாதிரி வந்துடுச்சு. இந்த banana sapota பிளான்ட்டுக்கு சீட்லிங் பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா Pot mix கலவை ரெடி பண்ணுது. இதே மாதிரி தான் ரெடி பண்ணி ஒரு விதையை போட்டு முளைய வச்சேன். அது வந்து நல்லா முளைஞ்சிது. அதுக்கப்புறமேட்டு என்னோடய மதர் பிளான்ட்லேருந்து இந்த banana sapota வந்துட்டு ஒரு களையை வந்துட்டு அப்ரோச் கிராஃப்ட் பண்ணி ரெடி பண்ணி இந்த பிளான்ட் வந்துட்டு ரெடி பண்ணேன். இப்போ அந்த பிளான்ட்டை தான் வந்து நட்டிருக்கேன். பாருங்கள், எவ்வளோ ஹெல்த்தியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் நாலு காய்கள் இருக்குது, ரெண்டு பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. இப்போ நான் இந்த பிளான்ட்டை க்ரோ பேக்கில் இந்த கருப்பு கலர் க்ரோ பேக்லேருந்து எடுத்து இந்த பெரிய க்ரோ பேக்கில் நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறமேட்டு இந்த பிளான்ட்டோட வேரோட வளர்ச்சி வந்துட்டு நல்லா வேகமாக இருக்கிறதுக்கும் தண்ணியை நல்லா இழுத்து வச்சுருக்கிறதுக்கும் நான் என்ன பண்ணுறேன், ஒரு பங்கு கோகோபீட் நல்லா வாஷ் பண்ணதும் இன்னொரு பங்கு பார்த்திங்கன்னா செம்மண் வந்துட்டு போடுறேன். செம்மண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு வழவழன்னு களிமண் மாதிரி வந்துட்டு இருக்கும். இது பொறுத்த வரைக்கும் நம்ம மேலே போட்டோன்னா கீழே ஒரு சில கட்டைகள் எல்லாம் வந்துட்டு மக்காமல் இருக்கும், இலைகள் எல்லாம் மக்காமல் இருக்கும். இது ஒரு லேயராக மேலே போட்டு விட்டோன்னா வந்துட்டு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக மக்கிறதுக்கு வந்துட்டு ஆரம்பிக்கும். அது மாதிரி எறும்புகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை போடாமல் வந்துட்டு நம்மளோட க்ரோ பேக் வந்து பார்த்திங்கன்னா எறும்பு இங்கேயும் அங்கேயும் ஓடுற அந்த ஒரு தென்படுறதை வந்துட்டு நம்ம இதில் வந்து பார்க்க முடியுது. அதனால தான் இந்த மாதிரியான ஒரு செட்டப் இருக்கிற மாதிரி மேலே ஒரு லேயரை நம்ம போட்டு விட்றோம். பாருங்கள், எப்பயுமே நம்ம பிளான்ட் வந்து க்ரோ பேக்கில் நடுறோம்னா அதில் முடிஞ்சளவுக்கு நல்லா வேர் ஓட்டம் நல்லா போகிற மாதிரியான மண் கலவை நம்ம ரெடி பண்ணி நம்ம பிளான்ட்டை நடுற மாதிரி பார்த்துக்கணும். இதுக்காக நம்ம வெறும் கோகோபீட்டாவை நம்ம போட்டு பிளான்ட்டை நட்டோன்னா வேர் தான் நல்லா வேகமாக வந்துட்டு வளர்ந்து போகும். ஆனால் வந்துட்டு பிளான்ட்டோட வளர்ச்சி வந்துட்டு அந்த அளவுக்கு இருக்காது. கொஞ்ச நாள் போனோடனே வந்து பார்த்திங்கன்னா அதோட செடியோட இலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் மாறும். அதுக்கப்புறம் போக போக பார்த்திங்கன்னா வளர்ச்சி வந்துட்டு இல்லாத மாதிரி இருக்கும். பிளான்ட்டு பொறுத்த வரைக்கும் செத்து போயிடும். அதனால தான் நம்ம சொல்கிறது மண் கலவை ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ பொறுத்த வரைக்கும் நான் அந்த பிளான்ட்டை நட்டுட்டேன். நட்டுட்டு நடுவில் தான் நட்டிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு இந்த கிராஃப்ட் பாட்லேருந்து மண்ணோட மட்டம் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவு மூணு இன்ச்சு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அவ்வளோ தூரம் மெயின்டைன் பண்ண முடியலனாலும் குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே வந்துட்டு நம்ம மெயின்டைன் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். அது மாதிரி இப்போ மழை சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுதான் பிளான்ட்டு இருக்கிற இடத்த மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா மேடாக இருக்கிற மாதிரியும் அந்த க்ரோ பேக்கை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பள்ளமாக இருக்கிற மாதிரி நான் வந்துட்டு பார்த்துக்கிறேன். நம்ம தண்ணி ஊற்ற தண்ணி ஊற்ற இந்த க்ரோ பேக்கில் ஃபில் பண்ணி இருக்கக்கூடிய அந்த Pot mix கலவை பார்த்திங்கன்னா மெதுவாக செட்டில் ஆகும். செட்டில் ஆகக்குள்ளே பின்ன பிளான்ட்டோட ஹைட்டும் வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக வந்துட்டு கீழே செட்டில் ஆகுற மாதிரி இருக்கும். பிளான்ட்டும் நல்லா வந்துட்டு க்ரோ ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏதுவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான மண் கலவை செஞ்சு நம்ம இந்த பிளான்ட்டை வந்து நடுறதால பாருங்கள் பிளான்ட் எப்படி இருக்குது. நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டை தான் வந்துட்டு கிராஃப்ட்டு பண்ணேன். பண்ணி அந்த பிளான்ட்டை இந்த சின்ன க்ரோ பேக்கில் தான் நட்டிருக்கேன். பார்க்கலாம் எவ்வளோ சீக்கிரத்தில் இதோட காய்கள் வந்துட்டு நல்லா பெருசாக ஆகுதுன்னு இன்னொரு அப்டேட் வீடியோவில் நான் இதை பற்றி சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா banana sapota. Banana sapota எல்லா கிளைமேட்டில் நல்லாவே வளரக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான். இதோட ஃப்ரூட் நீளம் வந்து பார்த்திங்கன்னா நாலரை இன்ச்சு நீளம், நல்லா நீளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நாலு காய்கள் இதில் இருக்குது, ரெண்டு பூக்கள் வந்துட்டு இருக்கிற மாதிரி அந்த கிளையில் தான் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துட்டு க்ரோ ஆகிட்டுருக்கு பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும். இது நம்மளே ரெடி பண்ண பிளான்ட்டு தான். இப்போ நான் இந்த க்ரோ பேக்கில் நட்டிருக்கேன். இந்த banana sapota நல்லா டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. அதனால தான் இது வந்துட்டு நிறைய ப்ராபகேட் பண்ண நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நாலாவது பிளான்ட் வந்துட்டு இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா மாடியில் இருக்கிறது நல்லாவே பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் அடுத்த அப்டேட்டில் காட்டுறேன், பாருங்கள். நன்றி.